வணக்கம். கோவை அன்னபூர்ணா உணவக உரிமையாளர் சீனிவாசன் ஜிஎஸ்டி குறித்து பேசிய விவகாரமும் அதன் பின்னர் அவர் நிர்மலா சீதாராமனிடம் மன்னிப்பு கேட்டதும் பெரும் விவாதங்களை கிளப்பியுள்ளது. இந்த நிலையில் கோவை திமுக எம்பி கணபதி ராஜ்குமார், காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, எம்பி ஜோதிமணி உள்ளிட்டோர் இந்த விவகாரத்தை கண்டித்து வரும் நிலையில் அதிமுகவினர் மிகவும் சைலண்டாகவே இருப்பது சர்ச்சைக்குள்ளாகியுள்ளது. கோவை அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசன் அவர்கள் ஜிஎஸ்டி குறித்து எழுப்பிய கேள்விகள் தொடர்பான வீடியோக்கள், அதே சமயம் அவர் மன்னிப்பு கேட்ட வீடியோ என தொடர்ந்து வைரலாகி நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சமூக வலைதளங்களில் பேசு பொருளாக இருந்த இந்த பிரச்சனை தற்போது கொங்கு மண்டலத்தில் அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்த தொடங்கியுள்ளது. இதையடுத்து லண்டனில் இருக்கும் அண்ணாமலையே இது சம்பந்தமாக மன்னிப்பு கேட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இது குறித்து கோவை திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் செய்தியாளர்களை சந்தித்து பேசியது என்னவென்றால், மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூட்டத்தில் அன்னபூர்ணா உரிமையாளர் சீனிவாசன் அவர்கள் கொங்கு அழகு தமிழில் பேசி கோரிக்கை வைத்தார். ஆனால் பாஜகவினர் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அடுத்த நாள் அவரை மிரட்டி மன்னிப்பு கேட்க வைத்தனர். அதே போல சூலூரில் செல்போன் உதிரி பாகங்கள் தொடர்பாக இளைஞர் கேட்டதற்கும் மிரட்டல் விடுக்கப்பட்டது. அன்னபூர்ணா ஹோட்டல் கோவையின் முகமாக பார்க்கப்படுகிறது. அன்னபூர்ணா உரிமையாளரை அவமானப்படுத்தியது கோவை மக்களை அவமானப்படுத்தியதற்கு சமம். இந்த நிலையில் அன்னபூர்ணா உரிமையாளர் மிரட்டப்பட்டதற்கு வன்மையாக கண்டனம் தெரிவிக்கப்பட்டு திமுக துணை நிற்கும். மேலும் அன்னபூர்ணா உரிமையாளர் மன்னிப்பு கேட்கும் வீடியோவை வெளியிட்டதற்கு தான் அண்ணாமலை வருத்தம் தெரிவித்தார். ஆனால் அவர் மிரட்டப்பட்டதற்கு அண்ணாமலை வருத்தம் தெரிவிக்கவில்லை என கணபதி ராஜ்குமார் அவர்கள் கூறினார். அன்னபூர்ணா உரிமையாளர் மன்னிப்பு கேட்ட விவகாரம் தற்போது பூதாகரமாகியுள்ளது. மத்தியில் ராகுல் காந்தி வரை இந்த சம்பவத்திற்கு கண்டன குரலை எழுப்பியுள்ளார். இருபது ஆண்டுகால முயற்சியில் கோவையில் பாஜகவிற்கு படிப்படியாக முன்னேற்றம் கிடைத்த நிலையில் இந்த சம்பவம் பாஜகவை இருபது ஆண்டு பின்னோக்கி அழைத்து சென்று விட்டதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த பிரச்சனையை திமுகவினர் சாதாரணமாக விடப்போவதில்லை என கூறப்படுகிறது. தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்காவிலிருந்து சென்னை திரும்பியுள்ளார். இனிமேல் என்னென்ன நடக்கப் போகுது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.